Hi hello welcome to our channel. என்னடா இது, இந்த சேனலில் இவ்வளோ நாள் கழிச்சு வீடியோ வந்திருக்கு, எங்கடா போனீங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. சில பல காரணங்களால் வீடியோ போட முடியல. Again we back.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரேபியன் ட்ரீட்டுங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லி வந்திருக்கோம். ஏன்னா மந்தி பிரியாணி நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லி நிறைய பேர் உசுப்பேத்தின காரணத்தினால ட்ரை பண்ணி தான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா கடைக்கு வெளியே சிக்கன் கிரில் ஆகிட்டு இருந்துச்சு. சரி உன்னை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே போய் பார்த்தா எல்லாம் நாலு நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போனது எட்டு பேர். அப்புறம் அவங்கக்கிட்ட நடு கடையில் நின்று பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணி தாங்க, நாங்கள் எல்லாரும் ஒரே டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அங்கே பார்த்து இங்கே பார்த்து ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்து செட்டில் ஆயாச்சு டேபிளில். மெனு கார்டை பார்த்தோன்னே இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சாப்பிட வந்ததே மந்தி தானப்பா, அதை ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ண பிரியாணி வர்றது கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னாங்க. அந்த கேப்பில் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் இந்த மெனு கார்டை அப்படியே புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு இருந்தோம், எந்தெந்த டிஷ் எவ்வளோ எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா ஆர்டர் பண்ண பிரியாணி வந்துருச்சு. நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆர்வ கலரில் எடுத்து பிளேட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அண்ணன் வந்து இன்றைக்கி ஒரு புடி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாரு. பர்சனலாக எனக்கு டேஸ்ட் பிடிக்கல, நான் கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்ததை மட்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பட்டர் நானும் ப பன்னீர் பட்டர் மசாலாவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. பார்த்தா அண்ணனோட கார் வேறு ஸ்டார்ட் ஆகலையா, என்ன பண்ணுறது, எதனால் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்பி சரி ஜூஸ் குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
கடைசியில் பழைய ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம்.
பல ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் போயிரு.
லாஸ்ட்டாக ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் இந்த கடையை பார்த்து நிறுத்தினோம். ஜூஸு அப்புறம் ஜிகர்தண்டா அதெல்லாம் சாப்பிட்டோம். டீசெண்டாக இருந்துச்சு. மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் யார் யாருக்கு மந்தி பிரியாணி பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங்.